Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகி இரு, அவைகளால் அவர்கள் அதிக அவபக்தியுள்ளவர்களாவார்கள். எனக்கு பிரியமானவர்களே, சீர்கேடான வீண் பேச்சு. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அந்த காலத்தில் டீச்சர்ஸு ஸ்டூடெண்ட்ஸ் அடிக்கிறதுக்கு அப்பா அம்மா ஸ்கூலில் வந்து விட்டுட்டு போகும்போது சொல்லுவாங்க, தலையை மட்டும் விட்டுடுங்க, தலையை கண்ணெல்லாம் விட்டுடுங்க, எப்படியாவது பிள்ளை திருந்தணும், என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க. ஸ்கூலில் போயிட்டு நம்ம படிக்கும்போது டீச்சர்ஸ்க்கு டீ வாங்கிட்டு வந்து கொடுப்போம். ஸ்கூலில் கடையில் போயிட்டு வாங்கிட்டு வந்து கொடுப்போம். எல்லா பணிவிடையும் செஞ்சோம். தொடப்பத்தை தூக்கி க்ளீன் பண்ணோம். என்னென்ன வேலை செய்யணுமோ அவங்களுக்கு வேண்டிய பணிவிடைகள்லாம் செஞ்சோம். நான் சில நேரத்தில் யோசித்து பார்ப்பேன், ஸ்கூலில் டீச்சர்ஸ் நம்மளை அடித்த அடிக்கு அவங்களுக்கு மட்டும் கோர்ட்டுக்கு கேஸ் போட்டிருந்தா அவங்களுக்கு இன்ன வரைக்குமே ஜெயிலில் தான் அவங்க வாழ்க்கை போயிருக்கும். அதே வேளையில் அவங்கள அவங்க மட்டும் நம்மளை அடிக்காமல் இருந்திருந்தால் நம்ம வாழ்க்கை இன்றைக்கி ஜெயிலில் தான் இருந்திருக்கும். நல்வழியில் நடத்தின எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எனக்கு பிரியமானவர்களே, இந்த காலத்தில் அப்படி கிடையாது. சின்ன பிள்ளைங்களை அடிக்கக்கூடாது, அவங்கள திட்டக்கூடாது, இவங்களை திட்டக்கூடாது என்று சொல்லி நிறைய பிரச்சனைகள் உருவாகிட்டு இருக்குது. சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகிரு. சில பசங்கள்கிட்ட பேசும்போது பொண்ணுங்களாக இருக்கிறீங்களா, பேசக்கூடாது, உங்கள் கண்களில் பேசக்கூடாது, உங்கள் இருதயத்தை மற்றவங்களை பேசும்போது அந்த இடத்துல உங்களுடைய இருதயத்தை வைக்கக்கூடாது. கவனமாக இருக்கணும். அந்த வார்த்தை கேட்குற சகோதரனே சகோதரியே, கெட்ட வார்த்தையை பேசுகிற இடத்துல உங்களுக்கு என்ன வேலை? பொல்லாத மனுஷர்கள் உட்காந்துருக்கிற இடத்துல உங்களுக்கு என்ன வேலை? ஆண்டவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், நீங்கள் செய்வது வாய்க்கணும் அப்படின்னு சொன்னால் அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், துன்மார்க்கருடைய ஆலோசனையில் பாவியுடைய வழியில் பரியாசகர் உட்காரத்தில் உட்காரக்கூடாது. மூன்று விஷயங்கள் நம்ம செய்யணுன்றார். இந்த மூணு விஷயத்தில் என்ன பண்ணுறோம்? நம்ம உட்காந்துக்கிட்டே கர்த்தருடைய வேதத்தையும் நேசித்து கிடக்கிறோம். இதையும் விட்டுணுங்க. சில நேரங்கள் எப்படியாப்பட்ட காரியங்களை நடக்க தான் செய்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகிரு. நம்முடைய வாழ்க்கையில் அதை ஆசுதமாக பார்க்க முடியாது. நிறைய இடத்துல இந்த சம்பவங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இன்றைக்கி கர்த்தருடைய பிள்ளைகள் ஒரு ஒரு பேசிக்கொண்டிருப்பார்கள். அவங்கள கொடுத்து இவங்க, இவங்களை கொடுத்து அவங்க, இப்படி மாறி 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 பேசிகிட்டு இருப்பாங்க. ஏசப்பா கிருபையில் என்னை ஏசப்பா அன்புக்குள்ளே நடத்தின நாளிலிருந்து இது வரைக்கும் என்னுடைய ஊழியக்காருக்கு விரோதமாக ஒருவரிடமும் ஒரு நாளும் ஒரு வார்த்தையும் நான் பேசினதே கிடையாது. இது என் குடும்பம் சாட்சி, கர்த்தரும் சாட்சி. அதனால தான் இன்றைக்கி நல்லா இருக்கிறேன்.
எல்லாத்துட்டையுமே நிறைவு இருக்கலாம், எல்லாத்துட்டையும் குறைவு இருக்கலாம். நிறை குறை இல்லாதவர்கள் யாரும் கிடையாது. சிலற்று நிறைவு இருக்கும், சிலற்று குறைவு இருக்கும். எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால நம்முடைய வாழ்க்கை ஆஸ்வதிக்கப்படுவதற்கு நம்ம வாழ்க்கையில் நாம தான் சில விஷயங்களை விட்டு விலகணும். எங்கெங்கெல்லாம் அசிங்கமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க, எங்கெங்கெல்லாம் கேவலமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க, எங்கெங்கெல்லாம் தப்பான விஷயங்களை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, விட்டு விலகுங்க, விட்டு விலகுங்க. ஸ்கூலில் படிக்கிறீங்களா, நீங்கள் காலேஜில் படிக்கிறீங்களா, அங்கே தவறான விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காங்களா, அங்கே உட்காராத. நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்களா, சகோதரியாக இருக்கீங்களா, உங்கள் ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிருக்காங்களா, இல்லை பிஸ்னஸ் வெளியில் போயிருக்காங்களா, தவறான ஜனங்க பேசிகிட்டு இருக்கிற இடத்துல உங்களுக்கு போய் நின்றுட்டுருக்கிறீங்க. திடீர்னு அவங்க பேசுகிறாங்க, டைம் ஆச்சு வீட்டில் வந்துடுவாங்க, நான் போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுங்க. அங்கே உட்காராதீங்க, நிற்காதீங்க. யோசேப்பு அந்த கால்களுக்கு அவ்வளோ பெரிய பவர் வச்சிருந்து விட்டு விலகி ஓடி போனார். நம்மளும் ஆண்டவருக்காக ஷைன் பண்ணுவோம். சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகி இருங்க. நம்முடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதம், நம்முடைய குடும்பத்துடைய ஆசீர்வாதத்துக்காகவாது நம்ம விலகி இருக்க வேண்டும். எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனையோ பேருடைய வார்த்தையை கேட்டு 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 அழிஞ்சு போன காலங்கள் உண்டு. இவங்க அவங்கள குறை சொல்லுவாங்க, அவங்க இவங்கள குறை சொல்லுவாங்க. போதும், பரலோகத்துக்கு நாம் போவதற்கு ஆயத்தமாக இருப்போம். ஆண்டவர் இன்று வந்தால் நாம் பரலோகத்துக்கு போகத்தக்கதாக இருக்க வேண்டும். ஜெபிக்கலாமா? சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகிறேன் என்று சொன்னீங்களேப்பா, இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்குள்ளும் இந்த நாள் ஒரு மாற்றம் உண்டாகட்டும், ஒரு பரிசுத்தம் உண்டாகட்டும். அவருடைய நடை, உடை, பாவனங்கள் எல்லாம் பரிசுத்தம் உண்டாகட்டும். சிந்தனை, எண்ணம், ஏக்கம் பரிசுத்தம் உண்டாகட்டும். அவருடைய காது, கண்ணு, மூக்கு, வாய் எல்லாம் பரிசுத்தம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நாடி, நரம்பு, எலும்பு, சதை, மூச்சுகளில் பரிசுத்தம் உண்டாகட்டும். கர்த்தர் இரக்கம் செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.